பரஞ்சோதிக்கு கோபமும் ஆத்திரமும் பொங்குச்சு. வழியில சந்திக்கிற யாரையும் நம்பாத. இந்த பிரதேசத்தை பத்தின கதை உனக்கு தெரியுமா? அந்த வீரன் கையில் இருந்த வாளை பிடுங்கி வீசினான். தன்னோட குருவுக்கு நேர்ந்த அவமானத்துக்கு பழி வாங்குறதுக்காக ஏழு நாள் இடைவிடாம யுத்தம் நடந்துச்சு. அந்த காட்டு மலைப்பாதையில கொஞ்ச நேரம் குதிரைகள் மெதுவா காலடி வைக்கிற சத்தத்தை தவிர வேற எந்த சத்தமுமே கேட்கல. பிரயாணிகள் ரெண்டு பேரும் மௌனத்துல ஆழ்ந்திருந்தாங்க. பரஞ்சோதியோட மனசுல பற்பல எண்ணங்கள் தோன்றி மறைஞ்சிட்டு இருந்துச்சு. பெரிய மீசையுடனும் பிரம்மாண்டமான தலைப்பாகையுடனும் தனக்கு பக்கத்துல குதிரை மேல வர மனுஷன் யாரா இருக்கும்? அவன் போர் முறைகள்ல கை தேர்ந்த மகாவீரன்கிறதுல சந்தேகமே இல்லை. கொஞ்ச நேரத்துக்குள்ள தன்னை என்ன பாடுபடுத்தி வச்சுட்டான். சடக்குன்னு குதிரை மேலிருந்து தன்னை அவன் இழுத்து கீழே தள்ளியதையோ, மார்பு மேல ஒரு கண நேரம் மலை மாதிரி உட்கார்ந்திருந்ததையும், மறுபடியும் தான் எதிர்பாராத சமயத்துல திடீர்னு கீழே தள்ளி இரும்பு கையினால தன்னோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சதையோ நினைக்க நினைக்க பரஞ்சோதிக்கு கோபமும் ஆத்திரமும் பொங்குச்சு. அதே சமயத்துல இந்த செயல்கள்ல அந்த வீரன் காட்டின லாவகமும் தீரமும் சாமர்த்தியமும் அந்த வீரன் கிட்ட பயபக்தியை உண்டு பண்ணுச்சு. ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு மகாவீரனோட சிநேகிதம் தனக்கு நிரந்தரமா கிடைச்சதுன்னா அது எப்பேற்பட்ட பாக்கியமா இருக்கும். திருச்செங்காட்டாங்குடியிலிருந்து காஞ்சிக்கு வந்தப்ப வழியில சிநேகிதமான புத்த பிக்ஷுவுக்கும் இந்த வீரனுக்கும் எவ்வளவு வித்தியாசம். பிக்ஷு எவ்வளவோ தன்கிட்ட அன்பா பேசியிருந்தும் எவ்வளவோ ஒத்தாசை செஞ்சிருந்தும் அவர்கிட்ட தனக்கு ஏற்படாத பக்தி தன்னை கீழே தள்ளி மேல உட்கார்ந்து இந்த மனுஷங்கிட்ட உண்டாக என்ன காரணம்? அதே சமயத்துல அவன் கிளம்புறப்ப புத்த பிக்ஷு சொன்ன எச்சரிக்கை மொழிகளும் அவனுக்கு நினைவுக்கு வந்துச்சு. வழியில சந்திக்கிற யாரையும் நம்பாத. சத்ருவா நடிச்சாலோ மித்திரனா நடிச்சாலோ நீ போகிற இடத்தையாச்சும் இல்ல ஓலை கொண்டு போகிற விஷயத்தையாச்சும் சொல்லிடாத. அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிஞ்சுக்க ஆசை கொண்டவங்க ஆயனரை தவிர இன்னும் எவ்வளவோ பேர் உண்டு. அதுக்காக அவங்க உயிர்கொலை செய்யவும் பின்வாங்க மாட்டாங்க. அதனால நீ போகிற காரியம் இன்னதுங்கிறத பரம ரகசியமா வச்சு காப்பாற்றணும். அதை உன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான சூழ்ச்சிகளை செய்யலாம். அதிலெல்லாம் நீ ஏமாந்துடக்கூடாது. இப்படியெல்லாம் புத்த பிக்ஷு சொன்னதை பரஞ்சோதி நினைவு கூர்ந்து, ஒருவேளை தனக்கு பக்கத்துல இப்ப வந்துட்டு இருக்கிறவ அப்பேற்பட்ட சூழ்ச்சிக்காரர்கள்ல ஒருத்தன் தானோ? தன்னை குதிரையிலிருந்து கீழே இழுத்து தள்ளி படாத பாடுபடுத்தினதெல்லாம் ஒருவேளை பிக்ஷுவோட ஓலைய கவர்ந்து போகிறதுக்காக செஞ்ச பிரயத்தனமோ அப்படின்னு நினைச்சான். ஓலை தன்னோட இடை கச்சோடு பத்திரமா கட்டப்பட்டிருக்கிறத தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை தன்கிட்டிருந்து கைப்பற்றுறது அவ்வளவு எளிதல்ல அப்படிங்கிறத உணர்ந்து தைரியம் அடைஞ்சான் பரஞ்சோதி. அப்ப கொஞ்ச தூரத்துல ஒரு நரி சோகமும் பயங்கரமும் நிறைஞ்ச குரல்ல ஊளையிடுற சத்தம் கேட்டுச்சு.
அடுத்த நிமிஷத்துல முறை வைப்பது மாதிரி அநேக நரிகள் சேர்ந்தாற்போல ஊளையிடுற சத்தம் கேட்க தொடங்குச்சு. அப்ப பரஞ்சோதிக்கு ரோமம் சிலிர்த்து தேகமெல்லாம் வியர்த்துச்சு. ஒரு கூட்டம் நரிகளுடைய ஊளை நின்னதும் இன்னொரு கூட்டம் ஊளையிட ஆரம்பிக்கும். இப்படியா நரிகள் கூட்டம் கூட்டமா முறை வச்சு ஊளையிடுற சத்தமும் அந்த ஊளை சத்தமானது குன்றுகள்ல மோதி பிரதிபலித்த எதிரொலியுமா சேர்ந்து அந்த பிரதேசத்தை எல்லாம் விவரிக்க முடியாதபடி பயங்கரம் நிறைந்ததா செஞ்சுது. இத்தனை நேரமும் மௌனமா வந்த வீரன், தம்பி, இப்பேற்பட்ட காட்டு வழியில முன்னிருட்டு நேரத்துல தன்னந்தனியா நீ புறப்பட்டு வந்தையே, உன்னோட தைரியமே தைரியம். என்னோட நாள்ல எத்தனையோ தடவை நான் தனி வழியா பிரயாணம் செஞ்சிருக்கேன். அப்பேற்பட்ட எனக்கே இந்த பிரதேசத்துல கொஞ்சம் முன்னால கதி கலக்கம் உண்டாகிருச்சு அப்படின்னு சொன்னான். அப்ப பரஞ்சோதி கொஞ்சம் தயக்கத்தோடு, ஐயா, என்னை கண்டதும் நீங்க பிசாசு பிசாசுன்னு அலறிட்டு குதிரை மேல இருந்து விழுந்தீங்களே, அது ஏன்? உண்மையாவே பயப்பட்டீங்களா, இல்ல என்னை கீழே தள்ளறதுக்காக அப்படி பாசாங்கு செஞ்சீங்களா? கொஞ்சம் முன்னால அப்படி அலறி விழுந்தவர் இப்ப கொஞ்சம் கூட பயப்படுறதா தெரியலையே அப்படின்னு சொன்னான். ஆஹா, அது தெரியாதா உனக்கு? ஒருத்த தனி மனுஷனா இருக்கிற வரைக்கும் ஒரே ஒரு பிசாசுக்கு கூட ஈடு கொடுக்க முடியாது. தனி மனுஷனை பிசாசு அரைஞ்சு கொன்னுடும். ஆனா ரெண்டு மனுஷங்க சேர்ந்துட்டா இருநூறு பிசாசுகளை விரட்டி அடிச்சிடலாம். இந்த மலை பிரதேசத்துல இருநூறாயிரம் பிசாசுகள் ராத்திரி வேளைகள்ல ஹோ ஹோன்னு அலறிட்டு அலையிறதா கேள்விப்பட்டிருக்க. அவ்வளவு பிசாசுகளும் சேர்ந்து வந்தாலும் ரெண்டு மனுஷங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தம்பி, இந்த பிரதேசத்தை பத்தின கதை உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த குதிரை வீரன் கேட்டான். ஆஹா, தெரியாது, சொல்லுங்களே அப்படின்னு கேட்டான் பரஞ்சோதி. அந்த பிரதேசத்தோட வரலாற்றை குதிரை வீரன் சொல்ல ஆரம்பிச்சான். ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி வடதேசத்திலிருந்து வீரசன்மன்கிற பிராமணன் தன்னோட சீடனான மயூரசன்மன்கிற சிறுவன் கூட காஞ்சி மாநகருக்கு வந்தான். அந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே வேத சாஸ்திரங்கள்ல மிக்க பாண்டித்யம் உள்ளவர்களா இருந்தாங்க. இருந்தாலும் காஞ்சி மாநகருடைய சர்வ கலாசாலையை சேர்ந்த மகா பண்டிதர்களால ஒருவரோட பாண்டித்யம் ஒப்புக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறமா தான் அந்த காலத்துல வித்தை பூர்த்தியானதா கருதப்பட்டுச்சு. அதுக்காகத்தான் வீரசன்மனும் மயூரசன்மனும் காஞ்சிக்கு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க காஞ்சியுடைய ராஜவீதி ஒண்ணுல போயிட்டு இருந்தப்ப பல்லவ மன்னனோட குதிரை வீரர்கள் சிலர் எதிர்பட்டாங்க. வீதியில நடந்த வண்ணம் ஏதோ ஒரு முக்கியமான சர்ச்சையில ஈடுபட்டிருந்த குருவும் சிஷ்யனும் குதிரை வீரர்களுக்கு இடம் கொடுத்து விலகிக்கல. இதனால கோபமடைஞ்ச குதிரை வீரன் ஒருத்த குதிரை மேல இருந்தபடியே வீரசன்மனை காலால உதச்சி தள்ளுனான். குருவுக்கு இப்படிப்பட்ட அவமானம் நேர்ந்ததை பார்த்துட்டு சகிக்காத சிஷ்யன் அந்த வீரன் கையில் இருந்த வாளை பிடுங்கி வீசினான். அவன் வெட்டுப்பட்டு கீழே விழுந்தான். மற்ற குதிரை வீரர்கள் மயூரசன்மனை பிடிக்கிறதுக்காக வந்தாங்க.
அவங்க கிட்ட அகப்பட்டா தன்னுடைய உயிருக்கு ஆபத்து நேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மயூரசன்மன் கையில பிடிச்ச வாளோடு கீழே விழுந்த வீரனோட குதிரை மேல தாவி ஏறி தன்னை பிடிக்க வந்தவங்களையெல்லாம் வீராவேசத்தோடு வெட்டி வீழ்த்தி கொண்டு காஞ்சி நகரை விட்டு வெளியேறினான். பல்லவ ராஜ்யத்துக்கே அவமானம் விளைவிக்கத்தக்க இந்த காரியத்தை கேட்டு மயூரசன்மனை கைப்பற்றி வர்றதுக்காக இன்னும் நிறைய குதிரை வீரர்கள் புறப்பட்டு போனாங்க. ஆனா அவங்க கிட்ட அவன் அகப்படலை. கடைசியா மயூரசன்மன் கிருஷ்ணா நதிக்கரையில உள்ள ஸ்ரீ பர்வதத்தை அடைஞ்சு அங்க இருக்கிற அடர்ந்த காட்டுல கொஞ்ச காலம் பல்லவ வீரர்களுக்கு பயந்து ஒளிஞ்சு வாழ்ந்தான். அதுக்கப்புறமா அந்த பிரதேசத்துல வாழ்ந்த மலை ஜாதியரை கொண்டு ஒரு பெரிய சைனியத்தை திரட்டியதோடு மட்டும் இல்லாம அங்க சுதந்திர ராஜ்யத்தையும் ஸ்தாபிச்சான். அதுக்கப்புறம் அந்த பெரிய சைனியத்துடனே காஞ்சியில தன்னோட குருவுக்கு நேர்ந்த அவமானத்துக்கு பழி வாங்குறதுக்காக புறப்பட்டு வந்தான். மயூரசன்மனோட சைனியமும் காஞ்சி பல்லவ சைனியமும் இந்த மலைக்காட்டு பிரதேசத்துல தான் சந்திச்சுது. ஏழு நாள் இடைவிடாம யுத்தம் நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான வீரர்கள் போரில் மாண்டு போனாங்க. இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி மலை பிரதேசத்தை எல்லாம் நனைச்சுது. அப்படி ரத்த வெள்ளம் ஓடின இடத்துல தான் சில காலத்துக்கு அப்புறமா இந்த புரசங்காடு முளைச்சுது. மேற்சொன்ன பயங்கர யுத்தம் நடந்த அதே பங்குனி மாசத்துல ஒவ்வொரு வருஷமும் புரச மரங்களோட இலை உதிர்ந்து ரத்த சிவப்பு நிறமுள்ள பூக்கள் புஷ்பிக்குது. அந்த போர்ல இறந்த ஆயிரக்கணக்கான வீரர்களோட ஆவிகள் இன்னமும் இங்க உலாவிட்டு இருக்கிறதா அக்கம்பக்கத்து கிராம ஜனங்கள் நம்புறாங்க. ஆவி குதிரைகளின் மீதேறின ஆவி வீரர்கள் வாள்களையும் வேல்களையும் ஏந்தி ஹா ஹான்னு கூவிட்டு இந்த நிர்ஜன பிரதேசத்துல அலையிறதாகவும், பிரயாணிகள் யாராச்சும் இரவு நேரத்துல தனியா வந்தா அவங்கள கொன்னு ரத்தத்தை குடிச்சு தாகத்தை தணிச்சுக்கிறதாகவும் சொல்லிக்கிறாங்க. இப்படியா அந்த மலை பிரதேசத்தோட வரலாற்றை வீரன் சொல்லி முடிச்சா. மேற்படி வரலாற்றை கேட்டுட்டு இருந்த பரஞ்சோதிக்கு கொஞ்சம் நஞ்சம் பாக்கி இருந்த பயமும் போயிடுச்சு. அங்க ஆவிகள் அலையிறத பத்தின கதையெல்லாம் வெறும் மூட நம்பிக்கைங்கிற உறுதி ஏற்பட்டுச்சு. ஆ, என்ன கண்டதோ இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன வீரனோட பிசாசு தான் வந்துருச்சுன்னு நினைச்சு அப்படி அலறி அடிச்சுட்டு விழுந்தீங்களோ அப்படின்னு சொல்லி சிரிச்சான் பரஞ்சோதி. ரத்தமும் சதையும் உள்ள மனுஷன் கூட நான் சண்டை போடுவேன். வில் போர், வாழ் போர், வேல் போர், மல்யுத்தம்னு எது வேணாலும் செய்வேன். ஆனா ஆவிக கூட யார் போரிட முடியும் அப்படின்னு அந்த வீரன் கொஞ்சம் கடுமையான குரல்ல சொன்னான். அதனால பரஞ்சோதி பேச்ச மாத்தலான்னு நினைச்சு, இருக்கட்டுங்க ஐயா, இங்க நடந்த யுத்தத்தோட முடிவு என்னாச்சு, யாருக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்னு கேட்டா. மயூரசன்மனோட சைனியத்தை போல பல்லவ சைனியம் மூணு மடங்கு பெருசு. அதனால பல்லவ சைனியம்தான் ஜெயிச்சுது. உடம்புல முப்பத்தி ஆறு காயங்களோடு மயூரசன்மனை கைப்பற்றி பல்லவ மன்னனுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படின்னு அந்த வீரன் சொன்னான். ஓ, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஆவலா கேட்டான் பரஞ்சோதி. என்ன நடந்திருக்குன்னு நீ தான் சொல்ல அப்படின்னு அந்த வீரன் சொல்லி பரஞ்சோதியோட ஆவலை இன்னும் அதிகமாக்குனான்.
இத்தோடு முப்பதாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.